அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பொதுக்குழுவுக்கு முதல் நாள். அதிமுக தலைமை அலுவலகத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் செஞ்சி ராமச்சந்திரன் உட்கார்ந்திருந்தார். அங்கிருந்த ஊழியர்களிடம், எனக்கு பொதுக்குழு அழைப்புதல் வரவில்லை, அதனால் நேரில் வந்து வாங்கிட்டு போகலாம்னு வந்திருக்கிறேன் என்றார். அங்கிருந்தவர்கள் அவரை கண்டுகொள்ளவே இல்லை. உங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்க சொல்லி சொல்லவில்லை என்றதும் சோகமாக புறப்பட்டு சென்றார். செஞ்சி ராமச்சந்திரன் திமுகவில் கொடிகட்டி பறந்தவர். ஒன்றுபட்ட கடலூர் விழுப்புரம் மாவட்டத்துக்கு அவர்தான் செயலாளர். விழுப்புரத்தில் இருந்து அவர் அறிவாலயம் வருகிறார் என்றால் அவருக்கு முன் ஊரிலிருந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் கிளம்பி வந்து அறிவாலயத்தில் குவிந்து விடுவார்கள். இந்த கூட்டத்தை பார்த்துவிட்டு கருணாநிதியே பலமுறை ஆச்சரியப்பட்டிருக்கிறார். இது பற்றி செஞ்சி ராமச்சந்திரனிடம், நீ செஞ்சி ராமச்சந்திரனா இல்லை எம்ஜி ராமச்சந்திரனா என்று கிண்டலாக கேட்பாராம். அப்படிப்பட்டவர் இன்று அதிமுக பொதுக்குழுவுக்கு வர அழைப்பு கிடைக்குமா என்று கேட்டு காத்திருந்ததை பார்த்து பலரும் வருத்தப்பட்டனர். நன்றி.